Welcome to Adhi's kitchen. நம்ம இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸியான prawn gravy எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ ஹாஃப் கேஜி ப்ரான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், garam masala half table spoon, உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. பெப்பர் பவுடர் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன் ஹாஃப் டேபிள் ஸ்பூன். லெமன் சாறு கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அது கூட இந்த மசாலாலாம் ஒட்டுறதுக்காக ஒரு அஞ்சு டு ஆறு சொட்டு எண்ணெய் விட்டு நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் மசாலா வந்து ப்ரானில் நல்லா ஒட்டும். இப்போ இது கூட கருவேப்பிலை இலையும் நல்லா சேர்த்து விட்டுக்கோங்க. சேர்த்து நல்லா பிணைஞ்சு இது ஒரு ஒரு ஓரமாக இருக்கட்டும். இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறட்டும். இப்போ நம்ம பேனில் ஒரு ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அது கூட சீரகமும் சோம்பும் அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரியட்டும். இப்போ இது கூட நம்ம இருபது சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். நல்ல கிரேவி வேணும்னா வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நிறைய சேர்த்தா தான் கிரேவி வரும். இதை பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா பச்சை வாசம் போன உடனே ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சாப்பிடும்போது இந்த வெங்காயம் தக்காளிலாம் நம்ம வாயில் மாட்டவே மாட்டாது. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டு இப்போ நம்ம ஊற வச்ச ப்ரான் நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஒரு அரை டம்ளர் வேகிறதுக்காக, ப்ரான் வேகிறதுக்காக ஊற்றுறோம். ப்ரான் வந்து பொதுவாக பத்து நிமிஷம் வெந்தாலே நல்லா வெந்துடும். நீங்கள் அதுக்கு மேலே வேக வச்சிங்கன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் பத்து நிமிஷமே போதும். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு, ப்ரானும் நல்லா வெந்துருச்சு. இந்த இன்னும் கொஞ்சம் இருக்க தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ப்ரான் ரெடி ஆகிடுச்சு. நான் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நீங்கள் கொத்தமல்லி தலையும் தூவிக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல கிரேவியோடு என் குழந்தை ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்டா. அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் கேட்பேன் அவகிட்ட எப்படி இருக்குன்னு, வெக்கப்பட்டுக்கிட்டே நான் வீடியோ எடுக்கிறேன்னு பதில் சொல்கிறான். நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா. அது எனக்கே தரமாட்டேன்னு சொல்லிட்டா. நான் சின்ன சின்ன பீஸாக அவளுக்காக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். நான் ரொம்ப விரும்பி சாப்பிட்டா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.